அடையாறு ஆற்றில் வெள்ளம் ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. கரையோர மக்கள் இதனால் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீரானிடம் கேட்கலாம். மீரான், அந்த அடையாறு ஆற்றை சுற்றி எவ்வளவு பகுதி மக்கள் அங்கே வசிக்கிறார்கள்? அவர்கள் எப்படி வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள்? அவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் எல்லாம் வழங்கப்பட்டு வருகின்றன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க மீரான்.
வணக்கம். கனமழை காரணமாக அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அடையாறு ஆற்றுக்கு வர நீர்வரத்து ஏரிகள் அனைத்துமே நிரம்பி உபரி நீரானது அடையாறு ஆற்றுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஏரிகள் தற்போது நிரம்பி அந்த உபரி நீரானது அடையாறு ஆற்றில் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மிகப்பெரிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரண்டாவது மிகப்பெரிய ஏரியான மணிமங்கலம் ஏரி நிரம்பி அதன் உபரி நீரானது தற்பொழுது அடையாறு ஆற்றில் வந்து கொண்டிருக்கிறது. இதே போல சோமங்கலம், மலைப்பட்டு, அமரம்பேடு, படப்பை, ஆத்தனஞ்சேரி, சிறப்பனஞ்சேரி, ஒரத்தூர், ஆரப்பாக்கம், ஆதனூர், மண்ணிவாக்கம், நந்திவரம், ஊரப்பாக்கம், தாம்பரம், இரும்புலியூர், பெருங்களத்தூர் உட்பட பல்வேறு மிகப்பெரிய ஏரிகள் நாற்பத்தி ஏழு ஏரிகள் நிரம்பி தற்போது அதிக அளவு தண்ணீரானது அடையாறு ஆற்றில் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது தாம்பரம் பெருங்களத்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கனஅடி வெள்ள நீரானது தற்போது அடையாறு ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீரானது தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நிலவரம் வரை நாலாயிரத்தி ஐநூறு கனஅடியானது அந்த உபரி நீரானது அடையாறு ஆற்றில் திறந்து விடப்படுகிறது. இதன் காரணமாக இந்த அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படும் ஒரு சூழலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்படும் பொழுது அரசு சார்பில் வெள்ள எச்சரிக்கையானது விடப்பட்டது. அடையாறு ஆற்றங்கரை ஓரமாக இருக்கின்ற இந்த தாழ்வான இடங்களில் இருப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற வேண்டும் என்று அரசு சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் ஆற்றங்கரையோரம் இருக்கின்ற பொதுமக்களை வெளியேற்றும் பணிகளானது நடைபெற்று வந்தது. தற்போது அதிக அளவு தண்ணீரானது செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்போது நாலாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும் படிப்படியாக இந்த வெளியேற்றும் தண்ணீரின் அளவானது இன்னும் அதிகரிக்கும் என்ற ஒரு தகவலை தான் பொதுப்பணித்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சென்னை புறநகர் பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தாம்பரம், முடிச்சூர், பெருங்களத்தூர் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து வெளியேறுகின்ற அடையாறு ஆற்றில் வெளியேறுகின்ற உபரி நீரானது அதிக அளவு சென்று கொண்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வருகின்ற தண்ணீர் திறந்து விடப்படும் பொழுது பொதுவாகவே இந்த அடையாறு ஆற்றின் நீரின் வேகம் தடைபடும். அதன் காரணமாக இந்த பகுதியில் ஒரு வெள்ள பாதிப்பு நிச்சயமாக ஏற்படும் என்று ஒவ்வொரு மழை காலத்திலும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த பகுதி முழுவதும் தற்போது பாதிக்கும் ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது.
தற்போது நிலவரப்படி அடையாறு ஆற்றை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கனஅடி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வருகின்ற அந்த தண்ணீரானது இந்த திருமுடிவாக்கம் திருநீர் திருநீர்மலை பகுதியில் வரும் பொழுது இங்கிருந்து செல்லும் தண்ணீரும் இந்த பகுதியில் கலப்பதன் காரணமாக தண்ணீரின் வேகம் தடைப்பட்டு இந்த வரதராஜபுரம், முடிச்சூர், பெருங்களத்தூர் போன்ற பகுதியில் ஒரு பாதிப்பு ஏற்படும் சூழலானது தற்போது உருவாகி இருக்கிறது. மழை தற்போது முற்றிலுமாக பெய்யவில்லை என்றாலும் ஆற்றுக்கு வர வந்து கொண்டிருக்கின்ற தண்ணீரின் அளவு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கரையோரம் இருக்கின்ற பகுதியில் வந்து கடுமையான ஒரு பாதிப்பை சந்திக்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி பகுதியை பொறுத்த வரைக்கும் பெருங்களத்தூர் பகுதியில் இருக்கின்ற அந்த அன்னை அஞ்சுகம் நகர் பகுதி முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தற்போது அந்த பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேற்றும் பணிகளை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, அதே போல மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ், மாநகராட்சி கமிஷனர் பாலசந்தர் மற்றும் அந்த மண்டல குழு தலைவர் காமராஜ் ஆகியோர் தலைமையில் வந்து அந்த மீட்பு பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் தண்ணீரில் தத்தளித்த மக்களை வேன்கள் மூலமாகவும் ஜேசிபி வாகனங்கள் மூலமாகவும் மீட்டு தாம்பரத்தில் அம்பேத்கர் திருமண மன்றத்தில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு மாநகராட்சி சார்பில் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது அந்த பகுதி முழுவதுமாக தற்போது மக்களை வெளியேற்றும்படி நடைபெற்று வருகிறது. யாரும் உள்ளே இருக்கக்கூடாது, தண்ணீர் அதிக அளவு வர வாய்ப்பு இருக்கிறது காரணமாக அனைவரும் வெளியேற வேண்டும் என்ற வேண்டுகோளை விட்டு இந்த பகுதி முழுவதுமாக தீவிரமாக போலீசாரும் மாநகராட்சி அதிகாரிகளும் கண்காணித்து வருகிறார்கள். பொதுமக்கள் தற்போது பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். அடையாறு ஆற்றை பொறுத்த வரைக்கும் தண்ணீரின் அளவு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. செம்பரம்பாக்கத்திலிருந்து அதிக அளவு தண்ணீர் திறந்துவிடப்படும் பொழுது இந்த பகுதியில் ஒரு பாதிப்பு ஏற்படும் சூழல் இருப்பதால் தீவிரமாக நீர்வழி ஆதாரத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், மாநகராட்சி அதிகாரிகள் அந்த அடையாறு ஆற்றின் கரையை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மீரா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.